வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னா தமிழ் சினிமா கதைகள். இப்போ தமிழில் வந்து ஒரு சினிமா கதை எழுதணும்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ பிக் பாஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு டிவியில். நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அந்த பிக் பாஸ் ஆரம்பித்த போது முதல் எபிசோட் முதல் 1 hour பார்த்தேன். அப்பயே அது வந்து எனக்கு அவ்வளோ பிடித்தமாக இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 100 நாளைக்கு கொஞ்சம் பேரை ஒரு ரூமில் அடைச்சி வைக்கிறாங்க, ஒரு வீடில் அடைச்சி வைக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே வர அக்கப்போர், சண்டை, சமாதானம், உறவு, தப்பு, ரைட்டு எல்லாத்தையும் படமாக எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்குற மாதிரி இருந்தது எனக்கு. அதனால் அது பிடிக்கலன்னு சொல்லி விட்டுட்டேன். பட் அதை பார்த்தது எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து செயல்படுத்துகிறோம். இப்போது வந்து ஒரு 100 நாளுக்குள்ளே இந்த மாதிரி வீணாக அடைச்சி வச்சு அவங்களுக்குள்ளே ஒரு தகராறுகள் எடுக்கிறதுக்கு பதிலாக இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு 10 பேரை ஒரு 100 நாள் நல்ல கதை எழுதுபவர்கள் அடைச்சி வச்சு ஒரு இடத்துல ஒரு 10 சூப்பர் டூப்பர் சினிமா ஸ்டோரிஸ் எடுக்கணும், கதை எழுதணும். ஆனால் இதில் வந்து எந்த தடையும் இப்போ அவங்க என்னென்ன யார் கூடயும் தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா எல்லாரோடையும் தொடர்பு கொள்ளணும்னு சொல்கிறோம். இப்போ நம்மளோட கான்செப்ட்லன்னா நீங்கள் ரூமில் இருந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி work from your home you can do anything. எல்லார்ட்டையும் பேசலாம், எல்லார்ட்டையும் பழகலாம், ஃபோனில் பேசலாம், வாட்ஸ்அப்பில் பேசலாம், இன்ஸ்டாகிராமில் பேசலாம். ஆனால் ஒரு 10 கதை சூப்பர் டூப்பர் கதை இந்த மாதிரி எடுத்திருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சோம். அவங்க யாரும் பண்ணுறதா இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்குள்ளே இந்த மாதிரி புது புது சண்டைகளை உருவாக்கி அந்த சண்டைகளுக்கு ஒரு பிக் பாஸ்னு ஒருத்தர், கமல்ஹாசனோ இப்போ விஜய் சேதுபதியோ தீர்ப்பு சொல்லி அவங்க ஏதோ ஒரு லூட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு என்னமோ பிடிக்கல. ஆனால் நிறைய பேர் பிடிச்சி பார்க்குறாங்க. அது வந்து அவங்களுடைய விருப்பம். இப்போ வந்து சரி, நம்ம ஒரு 100 நாளில் ஒரு சில சிறப்பான தமிழ் கதைகளை எழுதுவோம், தமிழ் சினிமா கதைகளை எழுதுவோம். அதே மாதிரி இன்றைக்கி தமிழ் சினிமா கதை எந்த போக்கில் இருக்குது அப்படிங்கிறத அலசுவோம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். கடந்த 40-50 வருஷமாக பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம ஹிந்து மதத்தை கிண்டல் செய்வது, கேலி செய்வது, இந்து மத கலாச்சாரங்களை கிண்டல் செய்வது, இந்து மத நடவடிக்கைகளை கிண்டல் செய்வது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தொக்கு பிராமணர்கள். பிராமணர்களை கிண்டல் செய்கிறது, அவங்கள பேச்சை கிண்டல் செய்கிறது, வழக்கத்தை கிண்டல் செய்கிறது. மற்ற யாரை பற்றி பேசினாலும் அது ஜாதி மறுப்பு, ஜாதி வெறி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பிராமணர்களை பற்றி பேசுகிறது மட்டும் தமிழ்நாட்டில் ஜாதி வெறி, ஜாதி மறுப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ பிராமணர்களை பார்ப்பனர்கள்னு சொல்கிற எல்லாருமே ஜாதி வெறியர்கள் தான் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அவனை பிராமண பார்ப்பான் பார்ப்பான் அப்படின்னு அவன் திட்டதாக சொன்னான்னா அவன் திட்டுற எல்லாருமே ஜாதி வெறியர்கள் தான். இப்போ கூட பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் வந்து இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், எக்ஸ் ட்விட்டரில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்படி திட்டிகிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் திட்டுறாங்க. அப்படி திட்டுற எல்லாருமே ஒரு ஜாதி வெறி இருக்கிறவங்க தான். அந்த ஜாதி வெறி இருக்கிறவங்க தான் பிராமணர்களை பார்ப்பனர்களை வந்து திட்டுகிறார்கள். ஸோ அவங்க எதுக்கு திட்டுறாங்கன்னு தெரில. ஏன்னா எந்த ஜாதியாக இருந்தாலுமே சரி, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய செயல்பாடு வந்து அந்த ஜாதியின் செயல்பாடாக மாறாது. இப்போ இது எல்லா ஜாதிக்குமே பொருந்தும். ஒரு மனுஷன் தப்பு பண்ணுறாருன்னா அந்த ஜாதியில் இருக்க எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாது. அது பிராமணர்களுக்கும் பொருந்தும். ஏதோ ஒரு பிராமணன் தவறு செய்கிறாருன்னா அந்த பிராமணன் தவறு செய்கிறார், அவ்வளோதான். அதனால் நாங்கள் பிராமணர்களை எதிர்க்கிறதில்ல, பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம். இப்போ மற்றபடிக்கு இப்போ நான் பிராமணர்களுக்கு மட்டும் பார்ப்பனர் பார்ப்பனியம் சொல்கிற மாதிரி நாடார்களுக்கு நாடாரியம், முதலியாரியம், கிறிஸ்துவ ஈயம் எல்லாம் நம்ம சொல்கிறது கிடையாது. எந்த ஈயமும் சொல்கிறது கிடையாது. ஸோ அந்த இவர் தவறு செய்தார்னா அவர் தவறு செய்தார். அந்த அந்த ஒரு நாடார் வந்து கல் அரிசியில் கலந்து வித்துட்டார்னா அவர் தப்பு பண்ணார், அவ்வளோதான் சொல்லுமே தவிர, அதனால் நாடார் அந்த மாதிரி எப்பயுமே சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்து எந்த ஜாதியும் மதத்தையும் நம்ம எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கருத்தாக வச்சுட்ருக்கோம். ஸோ இப்போ இதை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கதை எழுதணும். சரி, எந்த மாதிரி கதை எழுதலாம்? இப்போ வந்து யாரையுமே பாதிக்காத கதை எழுதணும். இப்போ அதுதான் நம்ம நோக்கம். ஹிந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தாத ஒரு கதை எழுதணும், இந்து மதத்தை கிண்டல் செய்யாத கதை எழுதணும், இந்துக்களை புண்படுத்தாத கதை எழுதணும். இன்றைக்கி இந்தியாவில் மெஜாரிட்டி இந்துக்கள் தான் இருக்காங்க. இப்போ நாளைக்கு அவங்க தான் படம் பார்க்க போகிறாங்க. அவங்கள புண்படுத்தி நம்ம எழுதிட்டு அப்புறம் எப்படி படம் ஓடும்? இப்போ நிறைய படங்கள் அந்த மாதிரி சஃபர் ஆகுது. இந்து மதத்தை திட்டுறது, ஜாதியை திட்டுறது, ஜாதி வெறியை தூண்டி விடுறது, இது மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் ஐயோ படம் ஓடல படம் ஓடலன்னு கதறாங்க. செய்கிற தப்பெல்லாம் இவங்க படம் எடுக்கிறவங்க பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்குறவனு குத்தம் சொன்னால் அவன் என்ன செய்வான்? அவன் பிடிச்சிருந்தா பார்ப்பான், இல்லாட்டி திட்டிட்டு போயிடுவான். ஏன்னா அவன் காசு கொடுத்து பார்க்குறான். ஸோ அதனால் வந்து நம்ம நல்ல படம் எடுக்கணுங்கிறது தான் இப்போ நம்ம முடிவு. அப்போ வந்து நம்ம எந்த மாதிரி கதை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போது ஒரு காதல் கதை எடுக்கலாமா, ஒரு த்ரில்லிங் ஸ்டோரி எடுக்கலாமா, அந்த மாதிரி. இப்போ இது வந்து நம்ம ஒரு இன்ட்ராக்டிவ் ஆக்ஷனாக தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த வாரம் நான் வந்து பேசுகிறேன். அதே மாதிரி தினைக்குமே கூட கொஞ்சம் கொஞ்சம் நான் பேச போகிறேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். இதை கேட்குறவங்க எனக்கு வந்து நான் எப்படி என் மொபைல் நம்பரில் நான் கொடுக்குறேன். நீங்கள் தயவு செஞ்சு இந்த கதைகளை சிறப்பாக நம்ம எழுதுறதுக்கு என்னென்ன கருத்து இருக்குங்கிறது தெரிவிங்க. இப்போ அந்த கருத்துக்களை தெரிவித்தோன்னா நம்ம வந்து அந்த கதையை கொண்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ இது இன்னும் சுவாரஸ்யமாக போச்சுன்னா நம்ம ஒரு ஜூம் மீட்டிங் போட்டு கூட நம்ம பேசலாம். அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்ல போகிறது ஒரு நல்ல இந்த கதை டிஸ்கஷனையே ஒரு கதையாக கொண்டு போக போகிறோம். அதுதான் இப்போ நமக்குள்ளே ஏற்படுற கதை டிஸ்கஷன். இப்போ நான் வந்து யூடியூப்பில் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ யாராவது இன்னொருத்தர் ஆர்வம் இருந்ததுன்னா 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி கூட அந்த ஸ்டோரி டிஸ்கஷனை நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். ஒரு ஜூம் டிஸ்கஷனை வச்சு 2 பேர்லாம் 3 பேர் 4 பேர் 5 பேர் அப்படி கூட டிஸ்கஸ் பண்ணலாம். இல்லை எந்த ஒரு கிடையாது. நம்ம நோக்கமே என்னென்னா இந்த கதை டிஸ்கஷனை ஓப்பனாக வைக்கிறது தான். ஸோ அதுக்கப்புறம் இதில் தான் நல்ல கதை நமக்கு அகப்பட்டாலும் அந்த அகப்பட்ட கதையை வச்சு ஒரு படம் எடுக்கிறது. அதுக்கப்புறம் இதுதான் நம்ம நோக்கம். இந்த கதைகளை பற்றி ஒரு ஆழமான கருத்துக்களும், ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிராமத்துலேருந்து ஓடி வராங்க, ஒரே ஒரு கதையை எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட காதல் தோல்வி, அவங்களுக்கு ஏற்பட்ட பரீட்சை தோல்வி, இல்லை அவங்களுக்கு ஏற்பட்ட அடி, அவங்களுக்கு ஏற்பட்ட விபத்து, இதை மட்டும் எடுத்து தூக்கின்னு ஓடியாந்துடுறாங்க. அதை மட்டும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் வருஷ கணக்கில் ஆடி மோடி சில பேர் அதே மாதிரி ஒரு படம் பண்ணியும் பண்ணிடுறாங்க. சில சமயம் அந்த படம் ஜெயிச்சிடுது. ஜெயிச்சிச்சுன்னா என்ன, அவனுக்கு அதை தவிர்த்து வேறு எதுவும் கதை தெரியாது. அவனோட சொந்த கதை சோக கதையை மட்டும் தெரிஞ்சதை மட்டும் எடுத்து ஒரு கதையை எடுத்துவிட்டு, சார் கதை எடுத்துட்டேன் இனிமேட்டு கதையே தெரில அப்படிங்கிறான். சரி, இதுதான் பிரச்சனை. கதை எழுது அப்படிங்கிறது ஒரு ஆர்ட். இப்போ சுஜாதா எழுத்தாளர் இருந்தார், பாலகுமார் இருந்தார். ஸோ அதே மாதிரி வந்து நாவல் எழுதுறது ஒரு டைப்பு, நாடகம் எழுதுறது ஒரு டைப்பு, திரைக்கதை, கதை, திரைக்கதை, வசனம்னு மூணு சொல்லுவாங்க. ஒரு மூலக்கதை, மூலக்கதைனா இப்போ பொன்னியின் செல்வன் மூலக்கதை கல்கி எழுதியிருந்தார். அது இப்போ மணிரத்னம் எடுத்து அது ஒரு படமாக பண்ணார். 5 பாகங்கள் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இருந்த பொன்னியின் செல்வன் கதையை அவ்வளோ மாபெரும் வர்ணனையோடு, அதான் அந்த கதையெல்லாம் நான் ஒரு மாதம் கீழே வைக்காமல் படித்த கதை அது. 1982 83 எனக்கு பொன்னியின் செல்வன் 5 பாகம் கிடச்சப்போ 41 42 வருஷங்களுக்கு முன்னே நான் காலேஜ் படிக்கிற காலத்தில் அந்த ஒரு மாதம் வந்து காலேஜ், நான் இப்போ ஈவினிங் காலேஜ் தான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். காலேஜ் போகிற நேரத்தை பற்றி ஒரு மாதம் வந்து முழுக்க அந்த புத்தகத்தை தான் படிச்சுட்டு இருந்தேன். பாடத்துலேயே எனக்கு கவனம் போகல, அந்த அளவுக்கு நான் சுவாரஸ்யமாக படித்தேன். ஆனால் இப்போ அந்த புக்கை திருப்பி எடுத்து படிக்கலைன்னா முடிய மாட்டேங்குது. ரெண்டு பக்கம் கூட கண்ணு மனசும் ஓடலை. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆடியோ புக்ஸுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டு நம்ம ஸ்மார்ட் டிவியில் போட்டு விட்றோம், அது பாட்டுக்கு பேசு. சுஜாதா புத்தகங்களே முன்ன படித்த காலம்லாம் இப்போ போயிடுச்சு எனக்கு. இப்போ நான் வந்து சுஜாதாவோட ஆடியோ புக்ஸு இப்போ ராஜேஸ்வரி சங்கர் சொல்லியிருக்காங்க, பாத்திமா பாபு சொல்லியிருக்காங்க, பாரதி ரமேஷ் பாரதி பாஸ்கர் சொல்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் கதை சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற கதைகளை ஆடியோவாக கேட்குறதே இப்போ நமக்கு நேரம் பற்ற மாட்டேங்குது. அந்த மாதிரி பல்வேறு கதைகள் போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி தமிழ் சினிமா கதைகளில் பார்த்தீங்கன்னா மாபெரும் பஞ்சம் வந்துருச்சு. இப்போ தமிழ் சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா நாத்திகர்கள் வந்து நிறைய படம் எடுக்கிறாங்க. அது மாதிரி கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள் இவங்கெல்லாம் வந்து படம் எடுக்கிற நிறைய இருக்காங்க. இந்து சனாதன தர்மத்துக்கு ஆதரவாக படம் எடுக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. முன்ன பக்தி படம்லாம் வந்தது, இந்த பக்தி படம் வர்றது கிடையாது. பக்தி படம் இல்லாட்டா கூட இந்து மதத்தை கிண்டல் செய்யாமல் கேலி செய்யாமல் அப்படி எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கிரேட் இண்டியன் கிச்சன்னு ஒரு படம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப மோசமாக இந்து மதத்தை ஒரு மாதிரி தாக்கியிருந்தாங்க அவங்க. அது ஒரு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தாக்குறாங்க. ஸோ அது வந்து தப்புன்னு சொல்லாதபடிக்கு தப்பாக சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்து மதத்துக்கு இவங்க ஏற்படுத்துகிற பாதிப்பு. அதை இது ஏன் இப்படி பண்ணக்கூடாது, அது ஏன் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த மதத்தையுமே நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. என்ன மற்ற மதங்களை வந்து நம்ம யாரும் கேள்வி கேட்கறதில்ல. அதே மாதிரி இந்து மதத்தையும் கேட்கக்கூடாது. அப்புறம் மெஜாரிட்டி இந்தி இருக்கிற இந்த இடத்துல இந்து மதத்தை பற்றி தப்புன்னு தவறமாக பேசிவிட்டு அப்புறம் என் படம் ஓடலன்னு குய்யோ முறியோன்னு கத்துறது, நான் 50 கோடி போய் எடுத்துட்டேன், 100 கோடி போட்டு எடுத்துட்டேன், என்னத்துக்கு 50 கோடி 100 கோடிலாம் போடுறாங்கன்னு கூட தெரியல. ஒரு சின்ன கதை, அது எடுக்கிறதுக்கு அவ்வளோ கோடி எதுக்கு பணம் செலவழிக்கிறாங்க இன்னி வரைக்கும் எனக்கு புரியல.
கேட்டால் மினிமம் 5 கோடி 10 கோடி தான் ஒரு படமே எடுக்க முடியுங்கிறாங்க. அது ஏன் இவ்வளோ கொடுமையாக போச்சுன்னு தெரியல. இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ நானே வந்து யூடியூப் ப்ரோக்ராம் எல்லாமே என்னோடய மொபைல் கேமராவில் ஷூட் பண்ணி தான் போட்டிருக்கேன். நான் 2 யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். 2 யூடியூப் சேனல்லையும் நான் நிறைய ப்ரோக்ராம் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். இது வரைக்கும் 1 லட்சம் 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு பாராட்டுன்னு தெரிவிக்கிறாங்க. அத்தனையும் காசு செலவு இல்லாமல் நான் என்னுடைய மொபைலில் நானே செல்ஃபி வீடியோவாக தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது கூட என்னோடய செல்ஃபி வீடியோ தான். யாரும் எனக்கு பிடிக்கல, என் முன்னால் நான் மொபைலை வச்சுக்கிட்டு இருக்கேன், அதில் நான் பேசிகிட்டு இருக்கேன், அது பேச ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகிறத நான் பப்ளிஷ் பண்ணுறேன். இவ்வளோ தான் வந்து. ஸோ அந்த மாதிரி கதைகள் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈஸியாக சொல்லிக்க முடியும். ஸோ இப்போ அதனால் அந்த ஒரு சிம்பிளஸ்ட்டு கதைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல கதைகளை சொல்லிப்போனால், இப்போ நான் தினைக்கும் ஒரு படம் 2 படம் பார்க்குறேன். இளையராஜாவோட படங்கள் 1450 படங்கள் இப்போ வந்துடுச்சு. அதில் 450 படங்கள் நான் வந்து யூடியூப்பில் இருக்கிறத லிஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். அன்னக்கிளியில் ஆரம்பிச்சு அது ஒரு ப்ளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். தினைக்கும் ஒரு படம் இளையராஜா படம் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு இளையராஜா மியூசிக் ரொம்ப பிடிக்கும். இதை பற்றி மாடர்ன் மூவிஸு இப்போ பார்த்தீங்களா, லேட்டஸ்ட் மூவிஸ் தமிழ் மூவிஸ் நிறைய வந்திருக்குது. நான் இப்போ வந்து ஜியோ ஃபைபர் வீட்டில் போட்டிருக்கிறதால ஓடிடியில் வந்து தெரியுது. ஜியோ ஃபைபரில் வந்து எல்லா சேனலும் தெரியுது. கிட்டத்தட்ட 650 700 சேனல் வருது. 14 ஓடிடி வருது. ஸ்மார்ட் டிவி இருக்குது. தினைக்கும் ஒரு படம் போட்டு பார்க்க முடியுது. ப்ரைம் டிவி இருக்குது, நமக்கு நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் டெய்லி பலவித படங்கள் பார்க்குறோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, படங்கள் ரொம்ப கொடூரங்கள், கொலைகள், கற்பழிப்புகள். முன்னெல்லாம் ஒரு கொலைன்னா சிம்பிளாக காமிப்பான். அன்றைக்கி ஒரு படத்தில் பார்க்குறேன், கட்டி போட்டுட்டு ஒரு பொண்ணு மண்டையில் சுற்றிலால் அடிச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு பாவமாக இருக்குது. ஏன்னா ஒன்றா கொலைன்னு நினச்சா கொன்னுடு, இல்லாட்டா விட்டுடு. இது என்னத்துக்கு தான் இப்படிலாம் கொடுமையாக படம் எடுக்கிறீங்கன்னு தெரில. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அறுக்கிற மாதிரி, கிழிக்கிற மாதிரி, இந்த மாதிரி கொடூரங்கள் நிறைய காண்பிக்கப்படுது. இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் இவ்வளோ கொடூரமாக காமிக்கிறீங்க? ஏன்னா நான் I'm a film lover தான், நிறைய படங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற படங்கள் இந்த மாதிரி தேவையில்லாத வெறுப்புகள், ஒரு ஜாதி பிரச்சனை, இவங்களாம் என்னமோ 50 வருஷமாக ஒடுக்கப்பட்டோம், மதிக்கப்பட்டோம் என்னென்னமோ கதை எடுக்கிறாங்க. யாரும் இப்போ எனக்கு வந்து இப்போ 60 வயசு ஆகுதுங்க. நான் வந்து 60 வருஷமாக இப்போ 43 வருஷம் சென்னை மாநகரத்தில் இருக்கேன். இந்த ஜாதி பிரச்சனை அப்படின்னு நான் கண்ணில் பார்த்தது கூட கிடையாது. ஒருத்தர் ஒரு ஜாதி இன்னொரு ஜாதி கிண்டல் அடிக்கிறதோ இது பண்ணுறதோ, இவங்க இந்த மாதிரி வந்து ஜாதிய பிரச்சனை இருக்கிறதா சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டம் வந்து அவங்க தான் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர யாரும் யாரையும் ஜாதி ரீதியாக சொல்கிறதே கிடையாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க வழக்கங்களை அவங்கவுங்க பண்ணுறாங்க. ஜாதிங்கிறது ஒன்று எல்லா மதத்துலேயும் இந்த ஜாதி பிரிவுகள் இருக்கும். வெவ்வேறு விதமாக சொல்கிறாங்க, அவ்வளோதான். இருக்கிற உலகத்துலேயே கொடுமையானது ஜாதிய கொடுமை தான் அப்படின்னு எந்த திரை கலைஞரை எடுத்தாலும் இப்போ அதுதான் சொல்கிறாங்க. நான் வந்து எனக்கு பிடிக்காத ஜாதிய கொடுமைகள் பிடிக்காது. ஜாதிய கொடுமை 50 வருஷம் நான் கண்ணிலே பார்க்கல. எங்கே ஜாதிய கொடுமை இருக்குன்னு எனக்கு தெரில. சும்மா அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல விதம் இந்த மாதிரி ஜாதி கல்யாண கொலைங்கிறாங்க. கல்யாண கொலை வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து நான் எப்பயும் சொல்லுவேன், பிறப்பினால் வருவது ஜாதி அல்ல, செய்யும் தொழிலாலும் அந்தஸ்தால் வருவதே ஜாதி. நிறைய பேர் கொலை நடக்கிறது எதுக்கு நடக்குதுன்னா, ஒன்றுமே இல்லை, நல்லா படித்து ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கிற பொண்ணு ஒன்றும் இல்லாதவன் ஒரு பட்டிக்காட்டம் இழுத்துட்டு வரும்போது அப்பா அம்மா கோவம் வருது. அவனே ஒரு 100 கோடி சொத்து இருக்குது, அவனும் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பண்ணுறான்னு இருக்கட்டும், அவன் எந்த ஜாதியாக இருந்தாலும் கொடுத்துருவாங்க. அதுதான் இன்றைக்கி நிலமை. நிலமை வந்து ஒரு அந்தஸ்து, ஒரு படிப்பு, ஒரு கல்வி, ஒரு தராதரம், ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க, அப்படி தான் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு லாயர்னா பையனும் லாயரா, ரெண்டு பேரும் நல்ல வேலை இருக்காங்க, இதெல்லாம் தான் பாருந்தாலும் பிறப்பின் அடிப்படையில் யாரும் பார்க்குறதே கிடையாது. இது தேவையில்லாமல் இது ஒரு பிரச்சனையாக பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா வசதியாக இருக்காங்க நிறைய வீட்டில். சரி ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மனசு பிடிச்சி போயிட்டுங்க, ரெண்டு பேரும் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கவர்மெண்ட்டில் வேலை பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி பேங்க்கில் வேலை பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் வேலை பண்ணுற பையனும் பொண்ணுலாம் ஒவ்வொருத்தரும் 10-10 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. நேராக அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன்லாம் வாங்கலை, இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாங்க. அப்பா இந்த மாதிரி இந்த பொண்ணை நான் லவ் பண்ணுறேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், சரின்னா சம்மதத்தோட ஃபேமிலி அரேஞ்சு மேரேஜ் எல்லோரும் வரலாம். இல்லையா அவங்க போய் நேராக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தனி குடித்தனம் போயிடுறாங்க. இன்னும் ஆளுக்கு 10 லட்ச ரூபா வருது, 20 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, ஒன்றும் கஷ்டப்படல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த ஜாதிய கொடுமை நீங்கள் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து பணத்தினால வர பிரச்சனைகள் தான். ஒன்றும் இல்லாமல் அவனும் சாப்பாடு கஷ்டமாக, இவளும் சாப்பாடு கஷ்டமாக, இல்லாட்டா நல்லா இருக்கிற மனைவி எவனா இழுத்துட்டு ஓடுறது, இந்த மாதிரி கொடுமைகள் தான் நடக்குது. தவறுகள் தான் நடக்குதே தவிர இனி ஒரு ஜாதி அடிப்படையில் எந்த கொடுமையும் நடக்கிறதுல நான் பார்க்குறதும் கிடையாது. ஜாதிய கொடுமைங்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலையோ ரொம்ப இல்லவே இல்லை. அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதை பற்றி ஒரு தவறான கருத்து தொடர்ந்து தமிழ் படங்களில் பரப்பப்படுகிறது. தயவு செஞ்சு இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. நான் தமிழ் படம் எடுக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், இந்து மக்களை புண்படுத்தக்கூடிய ஜாதி இருக்க கொடுமை இருக்கிறதாகவும் மத கொடுமை இருக்கிறதாகவும் இந்து மதங்களை கேலிப்படுதல், கிண்டல் பண்ணுதல், தவறாக சித்தரித்தல் எல்லாம் தயவு செஞ்சு விட்டுடுங்க. ஸோ அது அந்த மாதிரி விட்டுட்டாலே நல்லா ஓடும். ஸோ அதனால் அன்னபூர்ணின்னு ஒரு படம் வந்து அதுலேயும் அப்படி தான். ஸோ ஒரு நல்ல ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்த பொண்ணு வந்து ஒரு மாமிசம் சமைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அது என்னத்துக்கு அப்படி காமிக்கணும்? நீ வந்து அப்படி காமிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால அந்த படம் ஒன்றும் பெருசாக ஓடலை. ஸோ மக்களுக்கு பிடிக்காத தாங்கள் எடுத்தால் உங்கள் படம் ஓடாதுங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு பிடிச்சதை எடுக்கிறது தான் நீங்கள் இருக்கீங்களே தவிர உங்களுக்கு பிடிச்சதை எடுக்கிறதுக்கு நீங்கள் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் மனசுக்குள்ளே கதை சொல்லி நீங்களே ரசித்து சந்தோஷமாக இருந்துக்கோங்க. பொதுவாக எல்லாருக்கும் எது பிடிக்குமோ, இப்போ நம்ம வெளியில் போனால் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு பரட்டை தனியாக கிழிச்செல்லாம் போனால் பிடிக்குமா? பிடிக்காது. அதுவும் கிழிச்ச பேண்ட்டு போட்டு இன்றைக்கி வராங்க, ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு அங்கங்கே ஓட்டை போட்டு பார்க்கவே பாவமாக இருக்குது. பிச்சைக்கார மாதிரி இருக்காங்க பசங்க. என்னடா இவ்வளோ இவ்வளோ பெரிய ஓட்டை போட்டு பிச்சைக்காரி மாதிரி வராங்களா நமக்கு தோணுது. இந்த மாதிரிலாம் கொடூரங்களும் இப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இதெல்லாம் வச்சு இந்த பிரச்சனைகள்லாம் சொல்லப்படாமல் நம்ம கதை எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய சேலஞ்சு. அதனால் இந்த கதையை வந்து நம்ம தொடர்ந்து எப்படி பண்ணுறதுன்னு யோசிப்போம். இந்த கதைகள் எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங் ஒர்க்கு தான் இன்றைக்கி. அதனால் நான் வந்து நீங்களும் அதே மாதிரி எனக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுங்கள், எந்த மாதிரி கதைகள் வேணும்னு சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு கதைகள் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த தொடர் முயற்சி தான், அதாவது தொடர்ந்த சிந்தனை, தொடர்ந்த முயற்சி, தொடர்ந்த உழைப்பு, அதுதான் வெற்றி கிடைக்கும். தொடர்ச்சியாக நம்ம பண்ணுவோம், ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா இதை பார்த்துட்டு 4 பேர் இதை படிச்சுட்டு ஓஹோ இந்த மாதிரிலாம் கூட கதை எடுக்கலாம், எடுத்தால் கூட அப்படியா ஒரு நல்ல நல்ல படம், 4 தமிழ் படம் வரட்டுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்தி உள்ள மீன்ஸ் என்னென்னா, ஒரு எப்படின்னா ஒரு இந்து மத வெறுப்பை மட்டும் காமிக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. இவங்க வந்து சில பேர் நாத்திகம்னு சொல்லுவோம், பகுத்தறிவுன்னு சொல்லுவோம். பகுத்தறிவுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து மற்ற மதங்க உணர்வுகளை புண்படுத்தாமல் இருக்கிறது தான் பகுத்தறிவு. சாக்ரட்டிஸ்லாம் அப்படி தான் இருந்தார், ஒரு மிகப்பெரிய ஞானி. அந்த மாதிரி நிறைய ஃபாரின் ரைட்டர்ஸ்லாம் இருக்காங்க. பெர்ட்ரண்ட் ரசல் இருக்கார், பெர்னாட் ஷா இருக்கார், எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. அவங்க ஞானத்தின் உச்சியில் எழுதுவாங்க. அது மாதிரி பகுத்தறிவு உச்சியில் தான் மதமே ஏற்பட்டது. ஒருத்தன் வந்து எப்படி இந்த உலகம் தோன்றியதுன்னு யோசிக்கும் ஒரு பகுத்தறிவு உச்சியில் தான் ஒவ்வொரு மதமும் உருவானது. அந்த மனிதனும் ஒரு உயர்ந்த நிலை சிந்தனை தான். ஒரு மத தலைவர் அப்படின்னா அவருடைய இப்போ ஆதிசங்கர் இருந்தாருன்னா அவருடைய உயர்ந்த நிலை சிந்தனை தான் இந்து மதம் வந்தது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு சொன்ன, அதுக்கு முன்னாலேயும் ஆதிசங்கர் வருது. ஆதிசங்கர் வந்து 2000 வருஷம் தான் ஆகுது. அவர் அந்த கருத்தை சொன்னார், அவர் புரிஞ்சு. ஆனால் 40,000 50,000 வருஷமாகவே இந்து மதம் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தோன்றிய கருத்துக்களின் தொகுப்பு தான் ஒரு மதம்ங்கிறது. ஸோ அந்த மதங்களில் மாறுதல் வரும், மாற்றங்கள் வரும். அதனால வந்து மதங்களுக்கு அடிப்படையில் ஒருத்தர் நான் வெட்டுவேன், குத்துவேன், கொல்லுவேன், என் மதத்தை சாராதவர்களை நான் வெட்டுவேன், நம்பாதவர்களை கொல்லுவேன், எல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும். 21ஆம் நூற்றாண்டில் அடுத்த மனிதனுமே ஒரு சிறு கீறல் கூட போடக்கூடாது. பஸ்ஸில் தெரியாமல் கால் கைப்பட்டால் அளவு சார் சாரி சார் சொல்கிறோம். ஸோ தெரியாமல் கால் கைப்பட்டாலும் சாரி சார் சொல்லும்போது எப்படி ஒருத்தர் ஒருத்தர் மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் வெறியை வந்து கொல்ல முடியும்? ஜாதி வெறி, மத வெறி எதுவுமே கூடாது. ஸோ அப்போது இப்போ நம்ம எப்படின்னா, இப்போ கதை எழுத போகிறோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கதை எழுத போகிறோம். ஜாதி பிரச்சனை இல்லாமல், மத பிரச்சனை இல்லாமல், இன பிரச்சனை இல்லாமல், மொழி பிரச்சனை இல்லாமல், எது பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இதுதான் கதை எழுத போகிறோம். அது எப்படிங்கிறது இப்போ அடுத்து நம்ம பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.